தூத்துக்குடி சுனாமி பேரலையில் 21ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திரேஸ்புரம் கடற்கரை பகுதியில் மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். கடல் மற்றும் மீனவர்களை பாதுகாக்க வேண்டி பால் ஊற்றி வழிபாடு செய்தனர். கடலுக்கு செல்லாமல் விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகு மீனவர்கள் படகுகளை கரையில் நிறுத்தி வைத்துள்ளனர். கடந்த 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி இந்தோனேஷியாவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக சுனாமி உருவாகி சுனாமி பேரலை தாக்கியதில் தமிழகம் மட்டுமல்லாது உலகம் முழுவதும் 2 லட்சம் பேர் பலியாகினர். பல்வேறு கடல் பகுதியில் உள்ள மீனவர்கள் மற்றும் பொதுமக்கள் தங்கள் வாழ்வாதாரங்களை இழந்தனர். இந்த சுனாமி பேரலை தாக்கி பேரழிவு ஏற்பட்டு 21 ஆண்டுகள் ஆனதை முன்னிட்டு 21ஆம் ஆண்டு சுனாமி நினைவு தினம் இன்று தூத்துக்குடி திரேஸ்புரம் கடற்கரையில் மீனவர்களால் கடைபிடிக்கப்பட்டது. சுனாமியால் இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இன்று நாட்டுப்படகு மற்றும் விசைப்படகு மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் தங்கள் படகுகளை கரையில் நிறுத்தி வைத்திருந்தனர். இதைத் தொடர்ந்து இன்று திரேஸ்புரம் மீன்பிடி துறைமுகத்தில் மீனவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி சுனாமியில் பலியானவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையிலும் இனிமேல் இதுபோன்ற பேரழிவு வரக்கூடாது என ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். இதைத் தொடர்ந்து கடல் மற்றும் மீனவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். மேலும் கடல் மாதாவிற்கு பால் ஊற்றி வழிபாடு நடத்தினர். இதில் சங்குக்குழி மீனவ சங்க தலைவர் இசக்கிமுத்து, முஜிபுர் ரஹ்மான் உள்ளிட்ட ஏராளமான மீனவர்கள் கலந்து கொண்டனர்.
புரம் பகுதியில் வந்து மீனவர்கள் ஒன்று மொத்தமாக யாருமே தொழிலுக்கு செல்லவில்லை. வந்து இன்னைக்கு சுனாமி தினத்தை முன்னிட்டு இன்னைக்கு வந்து 21 ஆண்டுகள் ஆகிவிட்டது. 2004இல் நடந்த சம்பவம். ஆனால் உலக நாடை பூரா உலுக்கி எடுத்து இந்த பேரழிவை ஏற்படுத்தியதுக்கு இனிமேல் இப்படி ஒரு சம்பவங்கள் நேர்ந்திடாம நாங்கள் மீனவர்கள் வந்து ஒருங்கிணைந்து இன்னைக்கு இந்த திரேஸ்புரம் பகுதியில் வந்து நாங்கள் இந்த பிரார்த்தனை செய்கிறோம். மலர் தூவி மெழுகுபத்தி ஏந்தி பாலாபிஷேகம் பண்ணி கடல் மாதாவை பிரார்த்தனை செய்கிறோம். வந்து இந்த மாதிரி வந்து 21 ஆண்டுகள் ஆகியும் இந்த இதை நாங்கள் கடைபிடிச்சி அந்த ஆத்மா சார்ந்தடைகிறதுக்கு மீனவர்கள் கடலிலே தொழில் செய்யும் போது எந்த ஒரு ஆபத்தும் வந்துடாம எந்த ஒரு பேரழிவும் ஏற்படுத்திடாம இந்த கடல் மாதாவை நாங்கள் வந்து இன்னைக்கு வருடந்தோறும் பிரார்த்தனை செய்கிறோம். ஆனால் வந்து இன்னைக்கு 21 ஆண்டுகள் நிறைவேறி 22 ஆண்டுகள் ஆக போகுது. ஆனால் இனிமேல் பட எல்லா மீனவர்களும் சந்தோஷமாக தொழிலுக்கு செல்வதற்கு நாங்கள் வந்து இந்த பிரார்த்தனை செய்கிறோம். நாங்கள் இன்றைக்கு ஒன்று மொத்தமாக யாருமே தொழிலுக்கு போகலை. தொழிலுக்கு போகாமல் வந்து வேலை நிறுத்தம் பண்ணி இதற்காக வந்து வருடந்தோறும் நாங்கள் வந்து ஆண்டுதோறும் நாங்கள் வந்து இந்த வழிபாடுகளை பண்ணிக்கிட்டே வரோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு சம்பவங்களை வந்து நேர்ந்திடாமல் கடல் மாதாவை பிரார்த்தனை செய்து மெழுகுபத்தி ஏந்தி மலர் தூவி பாலாபிஷேகம் பண்ணி நாங்கள் இன்னைக்கு திரேஸ்புரம் பகுதியில் எல்லா மீனவர்களும் நிற்கும். இதை வந்து உங்கள் மத்தியில் வந்து மக்கள் பூரா வந்து இறந்த ஆத்மா சார்ந்தடைகிறதுக்கு நாங்கள் வேண்டிக்கிறோம்.
2004ல் வந்து இந்த மாதிரி வந்து நிலநடுக்கம் இருந்து சுனாமி பேரழிவு ஏற்படுத்தி இந்த மாதிரி வந்து உலக நாடு பூரா வந்து இந்த மாதிரி வந்து பேரழிவு ஏற்படுத்திய இந்த பிரார்த்தனை செய்கிறோம். இன்னைக்கு வந்து பால் ஊற்றி மெழுகுபத்தி ஏந்தி மலர் தூவி கடல் மாதாவை பிரார்த்தனை செய்து இனிமேல் கூட இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நேர்ந்துடாமல் நம்ம கடல் மாதாவை இன்னைக்கு வணங்கி இன்னைக்கு பிரார்த்தனை செய்கிறோம். வந்து இன்னைக்கு வந்து 21 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த 21 ஆண்டுகள் வந்து ஆகி இதுவரைக்கும் வந்து எந்த ஒரு சம்பவம் நடக்கலை. மீண்டும் இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நிலவாமல் இந்த மீனவர் சமுதாயம் வருடம் வருடம் வந்து அந்த பேரழிவு ஏற்பட்டுகிறோம். இனிமேல் இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்காமல் கடல் மாதாவை பிரார்த்தனை செய்து கடலிலே தொழில் செய்யக்கூடிய மீனவர்களுக்கு எந்த ஒரு பேரழிவு ஏற்படாத அளவுக்கு நாங்கள் அந்த மாதாவை பிரார்த்தனை, மாதாவுக்கே கடல் மாதாவுக்கே நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம்.
பைய பைய ஊத்துங்க.
பாட்டி அப்படியே கொளுத்துங்க. பாட்டி பாட்டி வச்சுட்டோம்.
சைக்கிள் வைங்க.
என்ன நீங்க கை
பிடிச்சிட்டு கீழே இந்த தொடுங்க, இதை தொடுங்க, கீழே உள்ளது
கீழே உள்ளது. இப்ப நீங்க வைங்க.
வைங்க.
அழுத்தி பிடிங்க.
அப்படி இப்படி.
நீங்க கொளுத்துங்க, நீங்க கொளுத்துங்க, நீங்க நிப்பாட்டுங்க அந்த திரியை.
மெதுவா கை.
பாட்டி தான் நீ கையில போன வருஷம் சிம்சன் கையில போன வருஷம் சிம்சன் தான் கையில இங்கிலீஷ் பேப்பர் வரைக்கும் வந்தான்.
கொளுத்துட்டீங்க அம்மா.
அப்புறம் காணுமே. இந்த வருஷம் பாட்டி தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.